வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் 2026 ஆண்டு பலன்கள், 2026 ஆண்டு பலன்கள் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு 2026 ஆண்டு பலன்கள் கோச்சார கிரக சஞ்சாரங்களை ஒட்டி எந்த மாதிரியான பலன்கள் எதிர்பார்க்கப்படுகிறது, எப்படி நடைபெறும் என்பதை சற்று விவரமாக காண்போம். முதலில் ஆண்டு கிரகங்கள் குரு, சனி மற்றும் ராகு கேது கிரகங்கள் ஆண்டு கிரகங்கள் என்று ஜோதிடத்தில் வர்ணிக்கப்படுகிறது. சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் மாத கிரகங்களாக வர்ணிக்கப்படுகிறார்கள். சந்திரன் நாள் கிரகமாகவும் கூறப்படுகிறது. இந்த கிரகங்களின் சஞ்சாரத்தை ஒட்டி கோச்சார பலன்கள் ஆண்டு பலன்களாக இந்த காணொலியில் காண்போம். மேலும் கிரகங்களின் இணைவு, பார்வை, ஆட்சி, உச்சம், நீசம், நட்பு, பகை, சமம், நட்சத்திர சாரம் இவையெல்லாம் கருத்தில் கொண்டும் கிரகங்களின் விசேஷ பார்வை குருவிற்கு தாம் இருக்கும் இடத்திலிருந்து 5, 7 மற்றும் 9 சிறப்பு பார்வையாகவும், சனி கிரகத்திற்கு 3, 7, 10 தாம் இருக்கும் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறது. அதுபோல் நிழல் கிரகங்கள் என்று கூறப்படுகிற ராகு மற்றும் கேது கிரகங்கள் தாம் இருக்கும் வீட்டிற்கு முன்னும் பின்னும் 3ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் கிரகித்து சிதறடித்து பலன்களை தரவல்லது என்று ஜோதிடத்தில் கூறப்படுகிறது. அதை ஒட்டி முதலில் குரு பகவான் இந்த 2026ஆம் ஆண்டில் ரிஷப ராசிக்கு 2ஆம் வீடான மிதுனத்தில் முதல் ஆண்டின் முதல் பாதி வரைக்கும், ஜூன் மாதம் வரைக்கும் மிதுனத்திலும், ஜூன் 2 தேதிக்கு பிறகு கடகத்திலும், நவம்பர் மாதத்தில் சிம்மத்திற்கும் பெயர்ச்சியாகி சிம்மத்திலிருந்து மீண்டும் வக்ரகதியில் கடகத்திற்கு சென்று வரும். சனி கிரகம் ஆண்டு முழுவதும் மீனத்திலேயே சஞ்சாரம் செய்கிறது. ராகு கேதுக்கள் ராகு கும்ப ராசியிலும் கேது சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். டிசம்பர் 5, 2026 ராகு கேது பெயர்ச்சி ஆகிறது. மேலும் இதையொட்டி கோச்சார கிரகங்களின் சேர்க்கை, இணைவு, பார்வை, நீசம், ஆட்சி, உச்சம், நட்சத்திர சாரம் இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு எந்த மாதிரியான பலன்கள் ரிஷப ராசியினர் அனுபவிக்க இருக்கிறார்கள் இந்த 2026 என்று பார்ப்போம்.
முதலில் குரு மிதுன வீட்டிலிருந்து 5, 7 மற்றும் 9 சிறப்பு பார்வையாக ஆறாம் வீடான துலாம் வீட்டையும் எட்டாம் வீடான தனசையும் 10ஆம் வீடான கும்பத்தையும் பார்வை செய்கிறது. கும்பத்தில் ராகு இருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பார்க்கும் பொழுது ஆறாம் வீட்டு குணநலன்களான ருண ரோக சத்ரு சேவை பணி அலுவல் இந்த இலாக்காக்கள் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் நல்ல தீர்வுக்கு வரும், முடிவுக்கு வரும், சுபமாக நடந்தேறும். கடன், ஆரோக்கியம், எதிரிகள் தொல்லை, வேலையில் நிரந்தரம், பணி இடங்களில் பெருமை, லாபங்கள் சித்திக்கும். நண்பர், கணவன், மனைவி இவர்களுடைய கூட்டு அந்யோன்யம், பரஸ்பரம் ஒற்றுமை, வியாபார நிமித்த பிரயாணங்கள், வியாபார லாபங்கள், திடீர் எதிர்பாராத அதிர்ஷ்ட லாப பணவரவுகள் எல்லாம் இந்த ஆண்டில் கிடைக்கப்பெறுவீர்கள். நண்பர்கள், கணவன் சார்ந்தோ அல்லது மனைவி வழியாகவோ வியாபாரத்தின் மூலமாகவோ ஏதேனும் ஒரு வழியில் நல்ல அதிர்ஷ்ட லாபங்கள் கிடைக்கப்பெற்று முன்னேற்றம் காண்பீர்கள். 10ஆம் வீடான கும்பத்தை பார்ப்பதாலும், மேலும் கும்பத்தில் ராகு இந்த ஆண்டு டிசம்பர் 5 வரை சஞ்சரிப்பதாலும் பூர்வீக வகையிலும் வெளிநாடு தொடர்புகள், நண்பர்கள், உறவுகள் வழியாக வேலை வாய்ப்பு, வெளிநாடு, உள்ளூர் மற்றும் வெளிமாநிலம், வெளிநாடு வரைக்கு சென்று கல்வி கற்றுதல், சிறப்பான உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வேலை நிமித்தம், வியாபார பிரயாண நிமித்தம், இப்படியாக நல்ல சிறப்பான பலன்களை இந்த ஆண்டு முழுவதும் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆண்டின் பிற்பகுதியில் இது சாத்தியப்படும். மேலும் பணிபுரியும் இடத்தில் முன்னேற்றங்கள் எல்லாம் கிடைக்கப் பெறுவீர்கள். பதவி உயர்வு, இடமாற்றம் விரும்பும் வண்ணம் நடைபெற்று மகிழ்வீர்கள். ஆண்டின் பிற்பகுதியில் கடகராசியில் குருவின் உச்ச வீட்டில் சஞ்சரிக்கும் காலத்தில் உடன்பிறப்புகளால் ரிஷபராசிக்கு கடகம் மூன்றாவது வீடாவதால் உடன்பிறப்புகள், சக பணியாளர்கள், தொழிலாளர்கள், உதவியாளர்கள், அலுவல் சகாக்கள் என இளைய வர்க்கத்தினருடைய ஆதரவு, அனுசரணை, இளைய பெண்கள் வகையில் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். அதனால் உங்களுடைய காரியமேன்மை கிட்டும். தகவல் தொடர்புகள் வழியாகவும் லாபங்கள் அடைவீர்கள். இந்த கடகத்திலிருந்து சிறப்பு பார்வையாக 5, 7 மற்றும் 9ஆம் பார்வையாக 7ஆம் வீடான விருச்சிக வீட்டை பார்ப்பதால் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், புதிய வீடு, அடுக்குமாடி கட்டடங்கள், புதிய வகை வாகனங்கள், பூமி வகை லாபங்கள், விவசாய குத்தகை பணங்கள் என வருமானங்கள் அதிகரிக்கும். மகர 9ஆம் வீட்டை பார்ப்பதால் கோவில் நிர்வாகம், பொது சொத்து நிர்வாகம், தர்ம காரியங்கள் தலைமை, தந்தை, ஆசிரியர், தொழில் அதிபர்கள், அனுபவஸ்தர்கள், நிபுணர்கள், உங்கள் முன்னேற்றத்தில் அக்கறை உடையவர்கள், உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பும் நல்ல வழிகாட்டிகளாகவும் இணக்கமாக இருந்து உங்களை வழிநடத்தி செல்லக்கூடும். இதனால் லாப மேன்மைகள், அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தந்து உங்களை மேம்படுத்தும். மேலும் வெளிநாடு வாய்ப்புகள், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு வாய்ப்புகள் எல்லாம் கிட்டும். ஏற்றுமதி, இறக்குமதி, கம்ப்யூட்டர் உதிரி பாகங்கள், கம்ப்யூட்டர் வகை ஐடி இன்ஃபர்மேஷன் தொழிலில் இருப்பவர்கள், ரசாயனம், கனரக இயந்திரம், உதிரி பாகங்கள், மருத்துவ சேவை, எரிபொருள், இயற்பியல் தொழில் இருப்பவர்கள், கனரக வாகன உதிரி பாகங்கள் இயக்குபவர்கள், பிரதிநிதிகள், இப்படி எந்த துறை சார்ந்து இருப்பினும் அவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட லாப முன்னேற்றங்களும் பேர் புகழ் கிட்டும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். மேலும் நவம்பர் மாதத்தில் குரு சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது அங்கிருந்து சிறப்பு பார்வையாக பார்க்கும் 5, 7, 9ஆம் இடத்தின் சிறப்பு பார்வை வழியாக சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், தொழில் வகை லாபங்கள் சித்திக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள், பணவரவுகள் கிட்டி புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கும். குரு சிம்மத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் ஏற்கனவே கேது கிரகம் சிம்மத்தில் இருப்பதாலும் குரு கேது இணைவு சிலருக்கு நல்ல பூமி வகை லாபங்களும் வியாபார வகை லாபங்களும் பரம்பரை சொத்துக்கள் வழியாக லாபங்களும் கோடீஸ்வரராகும் தன பாக்கியங்களும் கிட்டக்கூடும். இருப்பினும் சிலருக்கு மூத்தோர்கள் காரியம், தாய் தந்தையரின் அந்திம காரியங்கள் செய்ய வேண்டிய தருணமாக இருக்கக்கூடும். மரண கண்டத்தினாலும் மருத்துவ திடீர் செலவுகளாலும் சில சங்கடங்கள், செலவுகள் தோன்றக்கூடும். மேலும் சிலர் நிம்மதியை தேடி ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆன்மீக சுற்றுலா, புண்ணிய தீர்த்த யாத்திரை, புண்ணியஸ்தல கோயில்களுக்கு, குளம் என வழிபாடு தலங்களுக்கு சென்று பிரார்த்தித்து சிலர் நிம்மதி தேடக்கூடும். உடல் முழு பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். உடல் ஆரோக்கியம், மருத்துவ அறிக்கை, மருத்துவர் நிபுணர்கள் கூறும் கருத்துக்களுக்கு செவிசாய்த்து நல்ல ஆரோக்கியத்தை பேணுவது அவசியம். திடீர் உடல் உபாதைகள் திடீர் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். இருப்பினும் தொழிலில் அபிவிருத்தி, இடமாற்றம், நவீன விஞ்ஞான உத்திகள், நவீன விஞ்ஞான இயந்திரங்கள், ஆட்டோமேட்டிக் இயந்திரங்கள், எலக்ட்ரானிக் கேட்ஜெட் போன்றவற்றை வாங்கி பழகுதல், கற்றுக்கொள்ளுதல், கற்பித்தல், உபயோகப்படுத்துதல் போன்றவையெல்லாம் நிகழக்கூடும். புதிய லாப முதலீடுகள் என இந்த ஆண்டு முழுவதும் சுறுசுறுப்பாகவும் வியாபார விரிவாக்கம், அலுவல் பணியில் விரிவாக்கம், வெளிநாடு தொடர்புகள் வாயிலாக நல்ல செய்திகள், தகவல்கள், பணப்புழக்கங்கள் என எல்லா வகையிலும் சிறப்புமிக்க ஆண்டாக இதை இருக்கக்கூடும். ரிஷபராசியினருக்கு சனி தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய 9க்கும் 10க்கும் உடைய மகர வீடு 9ஆம் வீடாகவும் கும்பம் 10வது வீடாகவும் ரிஷபராசிக்கு வருகிறது. அதன் கிரகமான 9 10க்குடைய கிரகமான சனி பகவான் லாப மீனத்தில் மோட்ச வீட்டில் இருப்பதால் அந்த காலத்தில் சனி பார்வை செலுத்தும் வீடுகளான லக்னத்தையும் 5ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் சனி கிரகம் சிறப்பு பார்வையாக 3, 7, 10 பார்வையின் வழியாக உங்களுடைய ராசியையும் 5ஆம் வீடான கன்னியையும் மற்றும் தனசு வீடு 8ஆம் வீட்டையும் பார்வை செலுத்துவதால் குழந்தைகள் வழியாகவும் மூத்தோர்கள் வழியாகவும் திடீர் ஆசீர்வாதங்களாலும் திடீர் அதிர்ஷ்ட தேவதைகள் உங்கள் பக்கம் இருப்பதாலும் கணவன் மனைவி ஏதேனும் ஒரு ஒரு வகையிலும் லாபங்கள் சித்திக்கும். குறிப்பாக குழந்தைகள் அதிர்ஷ்டம் உங்கள் சார்ந்து இருக்கும். அதனால் குடும்பத்தில் அதிக திடீர் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள், வியாபார பெருக்கம், விரிவாக்கம், புதிய முதலீடுகளுக்கெல்லாம் வழிவகுக்கும். அதேபோல் குழந்தைகளின் சுப விசேஷங்களுக்கும் வேற்றிட பிரயாணங்களுக்கும் வெளிநாடு பிரயாணங்களுக்கும் எல்லாம் வரக்கூடிய லாப பணவரவுகள் கை கொடுக்கும். இதுநாள் வரையில் தடைப்பட்டிருந்த காரியங்களில் எல்லாம் வெற்றி வாகை சூடப்போகிறீர்கள். அதனால் மனம் விரும்பும்படியான காரியங்களில் ஈடுபட்டு காரிய பலிதம் உண்டாகும் அளவிற்கு ஈடுபாடுடன் செயற்காரியங்கள் செய்து முடித்து நிம்மதி பெறுவீர்கள். இரவு நேர பிரயாணத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. புதிய இடத்தில் பிரயாணம் செய்யும் பொழுது சர்வ ஜாக்கிரதையாக பிரயாணித்தல் அவசியம். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். இருப்பினும் சில நேரங்களில் தாயார், பூர்வீக சொத்து, ஆரோக்கியம் இவற்றில் குறைபாடுகள், தடைகள், செலவுகள் திடீரென்று வரக்கூடும். இறை நம்பிக்கையுடன் மகாலட்சுமி தாயார் மற்றும் பெருமாள் வழிபாடு சிறப்பு தரும் வகையிலும் கிரக தடைகள் தோஷங்களை விலக்கி கூடுதல் நன்மைகள் பயக்கும் வண்ணமும் உங்கள் பிரார்த்தனைகள் இருக்கட்டும். உங்கள் இந்த கோச்சார ஆண்டு பலன்கள் ஆண்டு கிரகங்களான குரு, சனி மற்றும் நிழல் கிரகங்களான ராகு, கேது மற்றும் மாத கிரகங்கள், நாள் கிரகங்கள் இவற்றினெல்லாம் கோச்சார இணைவு, சேர்க்கை, பார்வை, நீச்ச உச்சம், பகை, சமம் மற்றும் நட்சத்திர சாரம், சிறப்பு பார்வைகள், அதன் பலன்கள், பரிவர்த்தனை பலன்கள் எல்லாம் கூற்றில் கொண்டு இது மாதிரியான பலன்கள் சித்திக்கக்கூடும் என்று இந்த காணொலியில் நான் கூறி வருகிறேன். அதற்கேற்ப நீங்களும் இறைவனை நம்பிக்கையுடன் பிரார்த்தித்து இந்த வரும் 2026ஆம் ஆண்டு மிக சிறப்பான லாபங்களை தரக்கூடிய உன்னத சம்பவங்களும் வாழ்வில் முக்கியமான தருணங்களையும் கடக்கவிருக்கிறீர்கள் என்பதை நினைவில் கொண்டு கடமையாற்றி பயணியுங்கள். நன்றி, வணக்கம்.